வணக்கம் நேயர்களே, வாருங்கள் இன்றைய செல்வோம். மன்னர் Akbar அவர்கள் சிறிய படை கொண்டு காட்டுக்குள்ளார வேட்டையாடுறதுக்கு ஒரு நாள் சென்றாராம். வேட்டை கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்ததுனால நேரம் போனதே தெரியலையாம். ரொம்ப இருட்டிருச்சான். சாயங்காலம் ஆனான்னா ரொம்ப இருட்டிருச்சு. அங்கே இருக்கிற யாருக்குமே பாதை எப்படி வெளியில் போகணுங்கிறது தெரியலையாம், எப்படி நாட்டுக்கு வரணுங்கிறது. அதனால் குதிரை வரைக்கும் எல்லாமே ரொம்ப சோர்வடைஞ்சிருச்சான், ரொம்ப களைப்பாக இருந்துச்சான். அப்போது மன்னர் அவர்கள், Akbar அவர்கள் குதிரையில் உட்காந்துக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தாங்களாம். அப்போது ஒரு பாதை இருந்ததாம். அந்த பாதையில் வர்றப்போ மன்னரும் அவருடைய வென்ற குழுவும் அந்த பாதையில் வந்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ எதிரில், அவங்களுக்கு எதிரில் சட்டை போடாமல் ஒரு மனிதர், அவர் வந்துட்டு வெத்தலை சிவ போட்டுக்கிட்டு எதிர்த்தாப்புறே வந்தாராம். அப்போது மன்னருடைய படையில் இருக்கிற ஒரு நபர் அந்த எதிரில் வந்த நபர்கிட்ட கேட்டாராம், ஏன்பா இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த எதிரில் வந்தவர், வெத்தலை சீவை போட்டுக்கிட்டு வந்தவர் சொன்னாராம், நான் இங்கே ரொம்ப நாளாக இருக்கிறேன், இந்த ரோடு எங்கேயுமே போகல, அது இங்கேயே தான் இருக்குது, நாம் தான் அது மேலே ஏறி எங்கேயாச்சும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாராம். ஏற்கனவே களைப்பாக இருக்கிற அந்த வேட்டையாடிட்டு வர்ற குழு இப்போ அவரை என்ன பண்ணியிருக்கணும் இந்த மாதிரி பதில் சொன்னாக்க. மன்னர் வர்றாரு, மன்னரையே மதிக்காமல் அவன் இந்த மாதிரி பதில் சொல்கிறானே அப்படின்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப கோபம் வந்துருச்சான். ஆனால் Akbar அவர்கள் சிரிச்சாராம். சிரிச்சுட்டு, இவனை நம்ம அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வாங்க, இவன் மிகப்பெரிய திறமசாலி அப்படின்னு சொன்னாராம். அந்த சொன்னார், பதில் சொன்னார், இந்த ரோடு எங்கேயும் போகல, ரொம்ப நாளாக இங்கே தான் இருக்குதுன்னு சொன்னார். அவர் பேர் என்ன தெரியுங்களா? அவருடைய பேர் மகேஷ் தாஸ். அதாவது ஆரம்பத்தில் இயற்பெயர் வந்துட்டு மகேஷ் தாஸ். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா அரண்மனைக்கு சென்றதுக்கு அப்புறம் ஏறக்குறைய Akbar என்று கூறினாலே அடுத்தது நம்மளுடைய நினைவுக்கு வருவது Beerpal. அந்த Beerpal அவர்தான் இயற்பெயர் கொண்டிருந்தார் மகேஷ் தாஸ் என்று. என்ன நேயர்களே, இந்த சம்பவம் சுவாரஸ்யமாக இருந்ததா?